சிம்பிளாக ஈஸியாக javvarisi vadagam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பதம் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து டீக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுக்கலாம். நம்ம கடையில் கிடைக்கிறத விடவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே நம்ம இதை ஸ்டோர் பண்ணலாம், கெட்டு போகாது. அதே சமயம் ஷேப்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் இந்த மெத்தடில் வந்து பண்ணிங்க அப்படின்னா. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாலக்கீரை கூட ஆட் பண்ணிக்கலாம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லை நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் ஊற வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கணும். இப்போ இதுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம் இல்லைனா ஓமம், மிளகாய்த்தூள் இல்லைனா பச்சை மிளகாய் வந்து நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இது ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு பேனில் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது என்ன அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் தண்ணி, அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி ரொம்ப குறையிற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம், எக்ஸ்ட்ரா வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அந்த கஞ்சி மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வேகிறதுக்கு அதை விட கொஞ்சம் ஒரு இன்ச்சு மட்டும் தண்ணி வச்சா போதும். உங்களுக்கு எடுத்து பார்த்தாவே தெரியும் ஊற்றுற கன்சிஸ்டன்சி இருக்கணும். இம்மீடியட்டாக நான்ஸ்டிக் ஷீட்டில் இது மாதிரி நீங்கள் கரண்டிலையும் அப்படியே ஊற்றலாம். இல்லை அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா குக்கி கெட்டர் அதில் கூட நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு முறுக்கு குழல் இருக்கும், அதுக்கு வந்து கீழே போடுற அந்த மூடி மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதில் வச்சு கூட நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது ஸ்ப்ரெட் ஆகாது, அந்த ஷேப்பை வந்து அப்படியே உள்வாங்கி வச்சிடும். ஜவ்வரிசி வெந்ததுனால காயறதுக்கு டைம் ரொம்ப எடுத்துக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான மெத்தட்னு சொல்லலாம். இன்கேஸ் உங்களுக்கு மிளகாத்தூளெல்லாம் பிடிக்கலன்னா ப்ளைனாக ஜீரகம் லெமன் மட்டும் கூட போட்டு நீங்கள் பண்ணலாம். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அரை கிலோ ஜவ்வரிசி நமக்கு vadagam கிடைக்கும். இது மாதிரி நமக்கு ஷேப் பண்ணுறது ஈஸி. அப்படி இல்லைன்னா கூட நமக்கு கண்ணாடி வளையல் இருக்கும், அதில் கூட நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி வேக வச்சு பண்ணுறதுனால நம்ம உடனே அந்த ஷேப் வந்து பண்ணதுக்கப்புறம் உடனே எடுத்து அந்த மோல்டை இன்னொன்று பண்ணலாம். ஸோ ஒரு நிமிஷம் விடணும் அப்படியெல்லாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இது காயறதுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் ஆகும் நல்ல வெயிலில்.
அதே சமயம் ரொம்ப திக்காகவும் பண்ணிடாதீங்க. So second day third day third day வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. அப்பப்போ எடுத்து கொஞ்சம் வெயிலில் வச்சுருங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது பொரிக்கிறது ரொம்ப முக்கியம். எண்ணெய் நல்ல சூடான எண்ணெயில் தான் நீங்கள் போட்டு பொரிக்கணும். லோ மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வைக்கவே கூடாது. நல்ல சூடாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஜவ்வரிசி எண்ணெயில் போடும்போது அப்படியே மலர்ந்து வரும், அதாவது உப்பி வரும். அப்போ தான் அந்த மொறுமொறுப்பு வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை காய வச்சு போட்டிங்கன்னா அப்படியே ஜவ்வு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு பொரிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் என்ன ஃப்ளேவர் போட்டால் இன்னும் எக்ஸ்ட்ரா நல்லாயிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.